மாநிலங்களின் உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் முன்னாள் நீதிபதி குரியன் தலைமையில் உயர்நிலைக்குழு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. தமிழகத்தில் 18ஆம் தேதி வரை வெப்பம் இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. மே 2ஆம் தேதி அதிமுக செயற்குழு கூட்டம் நடைபெறும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. HIV தொற்று நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு மாத உதவித்தொகை வழங்க நடவடிக்கை, அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். ஏப்ரல் மாதத்தில் உள்ளிட்ட திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் எஸ். எஸ். ஸ்டான்லி சென்னையில் உடல்நலக் குறைவால் மறைவு. அவருக்கு வயது 58. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே அரிசி ஆலையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 24 டன் நியாய விலைக்கடை அரிசி பறிமுதல், 2 பேர் கைது. பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி நீக்கப்படுவதாக மாநில தலைவர் ஆனந்தன் அறிவிப்பு. திருவில்லிபுத்தூர் காய்கறி சந்தை கட்டிடம் பழுதடைந்திருப்பதாக அதிகாரிகள் பதாகை வைத்ததற்கு எதிர்ப்பு, வணிகர்கள் போராட்டம். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் காவலரின் தாய் கொல்லப்பட்ட வழக்கில் இளம்பெண் செல்வரதி கைது, நகைக்காக கொன்றது அம்பலம். அணிகலன் தங்கம் விலை பவுனுக்கு 280 ரூபாய் சரிந்து ஒரு பவுன் 69,760 ரூபாய்க்கு விற்பனை.